ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளை ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தார் அவரோட ஹோம் ஃபார்மை பார்க்குறதுக்காக. அதுக்கு தான் நமக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சேனல் வச்சுருக்காரு.
என் சேனல் பேர் வந்து Terrace Pond. So நான் மாடியிலே வந்து ஃபேன்சி கப்பீஸ் அப்புறம் வந்து ஃபேன்சி மாலிஸ்லாம் வந்து வளர்த்துட்ருக்கேன். ப்ளஸ் கூட இன்னும் நிறையா ஃபிஷ்ஷஸ்லாமும் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா பாலா ப்ரோ கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவர் சேனலும் எனக்கு தெரியும். ஸோ நம்ம சேனலை நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் என்னோடய ஃபிஷ் செட்டப் வந்து பார்ப்பீங்க இந்த வீடியோவில்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவரோட எல்லா செட்டப்பையும் நான் காட்டுறேன். அதே மாதிரி அவர் சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இவரும் நாமளும் சேர்ந்து தான் அதிகமாக கொலாப் பண்ணி நிறையா வீடியோ போட போகிறோம். எல்லா வீடியோஸும் சீக்கிரமாக வரும். நம்ம சேனல்லே அதிகமான வீடியோ வரல, இதுக்கப்புறம் ஒழுங்காக வரும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்கோ ப்ளூ கப்பி இருக்குது, அப்புறம் ஸ்கை ப்ளூ கப்பி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் ரெண்டு கலருக்குமே. ஸோ இப்போ வந்து ஒரு மேலுக்கு மூணு ஃபீமேல்ன்ற ரேஷியோவில் வந்து நம்ம இப்போ ப்ரீடிங் கூட போகிறோம். ப்ரீடிங் ப்ரீடிங் கேஜ் இருந்தால் ப்ரீடிங் கேஜ் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி கப்பி கிராஸ் பிளான்ட்டு இல்லை ஃபாக்ஸ் டெயில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஃப்ரைஸை வந்து நிறையா காப்பாற்றலாம். ஏன்னா இந்த மாதிரி ஃபேன்சி கப்பீஸ்லாம் வந்து குட்டியை வந்து ஃப்ரைஸை நிறையா சாப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி இது யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் ப்ரீடிங் கேஜும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாக வந்துடும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து இந்த சன்லைட்னால கிளாரில் ஒழுங்காக தெரியல. ரொம்ப நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சன்லைட்னால கேமராலாம் அந்த அளவுக்கு தெரியல. நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபாக்ஸ் ஸ்டைலுக்கு கொஞ்சோண்டு வெளிச்சம் வரணும்னு சொல்லிட்டு அவரோட விண்டோ பக்கத்தில் தான் வச்சுருக்காரு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா white ear, blue ear, red இயர்னு சொல்கிற நம்ம கப்பீஸ் தான் பார்க்க போகிறோம்.
ப்ளூ இயர் நல்லா ஒயிட் இயர்னு சொல்லுவாங்க, ப்ளூ இயர்னு சொல்லுவாங்க.
பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. இந்த கப்பீஸ் நம்ம ஒன்று வளர்த்துருந்தோம், ஆனால் இப்போ நம்ம கிட்ட இல்லை.
இது வந்து கோல்டு ப்ரோ. இது வந்து மேல், இது அது ஃபீமேல். அது இன்னும் சைஸ் ஆகணும். இதோட டெய்ல் வந்து எல்லோவில் வரும், தெரியுதா உங்களுக்கு? டெய்ல் எல்லோவில் வரும். இது வந்து கோல்டு, உடம்பு வந்து கோல்டில் இருக்கும்.
இந்த கோல்டு கப்பீஸ் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக இதை வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இன்டோரில் தான் வச்சு வளர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான பிளானை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வாங்கலாம். நீங்கள் என்ன ஃபுட்டு போடுவீங்கன்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து இந்த ஃபுட்டு தான் காட்டினார்.
பவுடர் டைப் தான், மாற்றி மாற்றி போடுவோம் ப்ரோ. பிளட் வார்ம்ஸ் ஒரு நாள் போடுவேன், அதுவும் நல்லாயிருக்கும்.
இந்த கோல்டு கலர் தான் ரொம்ப கண்ணு உறுத்திட்டே இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு ஒரு இடத்துல ஃபிஷ்ஷஸ் இதே மாதிரி வச்சுருக்காரு. அந்த இடத்துக்கு போகலாம் வாங்க.
இது ஒரு கண்ணு கிடையாது, இது இது ஒரு இது வந்து பிளைண்ட். இது ஒரு கண்ணு சரிதா, ஒரு கண் ஒரு கண்ணு இருக்கும், இந்த பக்கம் பிளைண்டு.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் செத்து போய் இறந்துருந்தது, கருவாடா. நான் அந்த ப்ரோ கிட்ட கூட்டு காட்டினேன். அப்போ தான் அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை ப்ரோன்னு நிறைய எடுத்து காட்டினார். அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுங்க இது மாதிரி துள்ளி குதிச்சிரும். ஸோ மேலே ஏதாச்சும் போட்டு வைங்க, இல்லைனா தண்ணியை வந்து கம்மியாக வச்சுருங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து கண்டிஷன் பண்ணி வச்சுருக்காரு.
ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கெட்லேயும் ஒரு ஒரு விதமான வந்து ஃபேன்சி கப்பீஸ் வச்சுருந்தாரு அழகாக. நாம் கூட இந்த அளவுக்கு அழகாக வச்சில்ல. ப்ரோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக க்ளீனாக வச்சுருந்தாரு. இந்த பீட்டா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா இவர் ஜகா பீட்டாஸ் கிட்டேருந்து தான் வாங்கியிருக்காரு. நாமளும் ஜகா பீட்டாஸ் கிட்டேருந்து நிறையா பீட்டாஸ் வந்து வாங்கியிருக்கோம். அங்கேருந்து தான் இவரும் வாங்கினேன்னு இப்போ தான் சொன்னார். நான் தான் இவருக்கும் ரெஃபர் பண்ணியிருந்தேன் ஒரு டைம். அடுத்து அங்கேருந்து வேறு ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் ஃபேன்சி கப்பீஸ் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து ஃபேன்சி மாலி பார்க்க போகிறீங்க.
மாலிலே fancy molly, moon tail, moon tail fancy molly. இது இதோட விங்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். விங்ஸு அப்புறம் அதோட இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் பார்க்கவே. பலூன் மாலியும் இருக்குது இதில். ஆ இது அதான் ஃபேன்சி மாலி ப்ரோ.
இது நேம் என்னது?
இது moon tail, moon tail molly.
Fancy molly moon tail. Okay, நீங்களே பாருங்கள் இது ஸ்விம் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஃபாக்ஸ் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அது நேரில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைவ் பிளான்ட்டு தான் ஒன்று வச்சுருக்காரு. இது பேர் அவருக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. இது ஒரு லைவ் பிளான்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
போய் நீங்கள் ரெண்டு நட்டு வச்சாலே ஊறப்பட்டது வந்துடும். இது கீழே வந்து கப்பி கிராஸ் இருக்குது ஃபுல்லாக.
பண்ணிட்டு
கீழே வந்து கப்பி கிராஸு. இது வந்து என்னென்னா நீங்கள் ஒரு ரெண்டு வச்சாலே ஊ ஊறப்பட்டது ஆகிடுது.
இதில் என்ன ப்ரோ இருக்குது?
இதில் வந்து ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் இருக்குது ப்ரோ. எண்ட்லர் ஃபீமேல், எண்ட்லர் கப்பியோட ஃபீமேல் மட்டும் இருக்குது. ஆனால் இது சைஸ் வந்து நல்லா மாலி ஃபீமேல் சரி சைஸாக இருக்கும்.
ம்
இதோட மேல்லாம் வந்து செம்ம அழகாக இருக்கும் ப்ரோ.
ஹண்ட்ரட் குட்டீஸ். ம்
இது வந்து பைனாப்பிள் ஸ்வாட்டைல். இது ஸ்வாட்டைல்லே பைனாப்பிள் ஸ்வாட்டைல் சொல்லுவாங்க.
ம்
இதுவும் ஓரளவுக்கு நம்ம அக்வாரியம் ஷாப்லாம் கிடைக்காது. இது கொஞ்சம் ரேர் தான், சில கடையில் தான் இருக்கும். இது வந்து ஃபீமேல். இது
ம் ம்
கலர் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது
இது இது வந்து மேல் ஃபீமேல் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். டெய்ல் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் தெரியுதா?
தெரியுது.
இது வெறும் ஃப்ரைஸ் தான் இருக்குது. பாண்டா மாலியோட ஃப்ரைஸு, அப்புறம் வந்து பலூன் மாலி, அப்புறம் அந்த மூன் டைல் பார்த்தீங்களா, ஃபேன்சி மூன் டைல் மாலி, அதோட ஃப்ரைஸ்லாம் இருக்குது இதில். இதில் எப்படியும் ஒரு நூறுக்கு மேலே இருக்கும். கீழே கோல்டு பார்த்தீங்களா, அது ஒன்று இதில் இருக்கு பாருங்கள்.
ம்
அது கோல்டோட ஃபீமேல். அது
ம்
இந்த பிளான்ட்டு தான் ப்ரோ. இது நான் இப்போது திருப்பி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது ஃபுல்லாக ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஸ்விம் பண்ணவே முடியல, நிறையா மாட்டி இறந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் கல்டிவேட் பண்ணுறேன். லைட்டு அடியில் மண் வச்சு ஜஸ்ட் வந்து நீங்கள் ஃபாக்ஸ் ஸ்டைல மேலே பிளான்ஸ்லாம் நான் கடையில் வாங்குறதே இல்லை பாருங்கள், பஞ்சாக வரும் அப்படியே. ரொம்ப கொஞ்சோண்டு தான் வச்சேன் எடுத்து, இவ்வளோ பஞ்சாக ஃபாக்ஸ் ஸ்டைல் வரலாம். இது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வேறு காம் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். இந்த பிளாக் வந்து மேல். இது
பார்த்து
இது வந்து பாண்டா மாலி. இது இது செம்ம சைஸ் வரும். அது இதில் ஒரு ரெண்டு பேர் இருக்குது ப்ரோ.
ம்
ஒரு ரெண்டு பேர் வாங்கி விட்டா ஒரு ஒரு ஆயிரம் ப்ரைஸ் கிட்டே எடுக்கலாம். அவ்வளோ குட்டி போடும். அது இதில் மாஸ்கோ ப்ளூ கப்பீஸ் இருக்குது. மேல் ஃபீமேல் உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். மேல் வந்து நல்லா கலராக இருக்கும், ஃபீமேல் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இது அப்புறம் இதில் கொஞ்சம் கிராஸ் ப்ரீடான கப்பீஸும் இருக்குது. இருங்க காட்டுறேன். ஃபேன்சி கப்பி கிராஸ் ப்ரீடாகி ஒன்று இருக்குது. இதுதான் அந்த கிராஸ் ப்ரீடான கப்பி. இது இது டம்போ ஏரில் அதோட கிராஸ் ப்ரீடானது.
ம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீப்ரா ஃபிஷ் தான் இருக்குது. அதையும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ப்ரோ பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ண போகிறாரு. ப்ரோ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்னெயிலும் வச்சு வளர்த்துட்டு இருந்தார். இது வந்து ஒரு ரெண்டு வாங்கினாலே போதுமா, நிறையா குட்டி போடுன்னு சொன்னார். இதை நம்ம லைவாகவும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். திறந்து பார்த்தது எல்லாத்தையுமே நாங்கள் மூடிறோம். ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் ஓப்பனில் வச்சுருந்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸை கண்டிப்பாக வந்து மீன் கொத்தி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நீங்கள் கிரவுண்ட் லெவலில் வச்சுருந்தீங்கன்னா பச்சை பாம்பு வரும். இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக, இல்லைனா கவுனிங்க. ப்ரோ வந்து செம பிஸி இருந்தாலும் அவரோட ஒரு ஹாபிக்காக, அவரோட மன திருப்திக்காக பார்த்தீங்கன்னா இத்தனை வேரியண்ட்டான கப்பீஸ் மாலி வந்து வளர்த்துட்ருக்காரு. ப்ரோ சேனல்லே பார்த்தீங்கன்னா அவரோட செட்டப்பை வீடியோ போட்டதில்லை. நான் தான் அவரோட மொத்த செட்டப்பையும் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மனசுலாம் யாருக்கு வரும்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து ஃபிஷ் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். இடம் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாச்சும் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்ததுன்னா சூப்பராக வளர்க்கலான்றதுக்கு இதுவே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏன்னா ப்ரோ வந்து ஒரு இடத்துல இல்லை, நாலஞ்சு இடத்துல வச்சு வளர்க்குறாரு. ஆனாலும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பேஷனேட்டிக்காக வளர்த்துட்டு வராரு. ப்ரோவோட சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் அவர் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Tata, bye bye.